மகாபெரியவாச்சரணம். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கு. எதற்காக இந்த வாக்கினை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள், எதற்காக இந்த வாக்கியத்தை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்று பார்த்தால், அற்புதமான விஷயங்களை நாம் தினமும் நம் தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்துகிறோமே, அந்த விஷயங்களோடு தொடர்புடையதாகத்தான் இருக்கும். தினமும் நம் வீடுகளில் என்ன ஒரு விஷயத்தை நாம் தினமும் செய்கிறோம் என்றால், அதிகாலையில் பூஜை மணி ஒலிக்கக்கூடிய விஷயம். அந்த பூஜை செய்யும் பொழுது பூஜை மணி ஒலிக்கின்றது. அந்த பூஜை மணிக்கான சப்தம்தான் இந்த வாக்கியத்திற்கான விடை. ஆம், பூஜை மணி ஒலிக்கும் போது என்ன ஆகும் என்றால், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் ஓடிவிடுமாம். அதற்காக ஸ்லோகம்தான் ஆகமார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரட்சசாம் கண்டாரவம் கரோம் யாதவ் தேவதாஹ்வான லாஞ்சனம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இப்போ இந்த ரட்சசாம் அப்படிங்கிறது இதை சில பேர் ராட்சசாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருதத்தில் இது இருக்கக்கூடிய வார்த்தை ரட்சசாம். எதற்கு என்றால் இந்த ராட்சசர்களை போன்று இருக்கக்கூடிய துர்தேவதைகள் சொல்வதற்காக ரட்சசாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவைகளை எல்லாம் ஓட விரட்டிவிடும். சரி, அப்ப எதை நமக்கு கொண்டு வரும் என்றால், கரோம் யாதவ் தேவதாஹ்வான, எவைகளை ஆஹ்வானம் செய்யும் என்றால் தேவதா ஸ்வரூபங்களை. நாம் எந்த கடவுளை நினைத்து வழிபடுகிறோமோ, அன்று எதற்காக நாம் பூஜை செய்கிறோமோ அந்த தேவதைகளை ஆஹ்வானம் செய்ய வைக்குமாம். அப்படிப்பட்ட சப்தம் தான் அந்த பூஜை மணி. சரி, இப்போ கோயிலுக்கு வருவோம். கோயிலில் என்ன செய்கிறார்கள்? ஆறு கால பூஜை. ஆறு கால பூஜையின் பொழுது அந்த பூஜை மணி அடிக்கப்படுகிறது. அப்போ இந்த பூஜை மணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பெரிய கோயில்களில் பெரிய பெரிய பூஜை மணிகள் இருக்கும். அது இத்தனை மணி நேரத்திற்கு ஒரு முறை அடிப்பது என்ற பழக்கமும் இருக்கும். அப்படி அந்த பூஜை மணி ஒலிக்கும் பொழுது அது பெரிய மணியாக இருந்தாலும் சரி, சிறிய மணியாக இருந்தாலும் சரி, அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியை விரட்டக்கூடியதாக இருக்கும். பார்த்தீங்களா, முன்னோர்கள் நமக்கு எப்படியெல்லாம் வழிவகுத்து கொடுத்திருக்கிறார்கள், நம் வாழ்க்கையை எப்படி பாதுகாப்பாக எடுத்து செல்ல முடியுமோ அத்தனை விதமான உபாயங்களையும் நமக்கு மறைத்து ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அதனால தான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ ஊர்களில் வெளியில பெரிய பெரிய இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குடியிருப்புகள் வந்துடும். அப்போ அந்த குடியிருப்புகள் வந்த உடனே முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கோயிலைத்தான் நிர்மாணம் செய்வார்களாம்.
அப்ப அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த பூஜை மணி சப்தம் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை ஓடு விரட்டிவிடும். ஆக இந்த விஷயத்தை நம்மளும் தினமும் செய்வதால் நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளும் ஓடியே விடும். ஆக அந்த நேர்மறை சக்திகள் அங்கே இருந்து கொண்டே நமக்கு நல் எண்ணங்களை உருவாக்கும், நல் வாழ்க்கையை உருவாக்கும். அதுதான் இதனுடைய தாத்பரியம். மகாபெரியவா சரணம்.